நேற்று ராகுல் காந்தி அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க? என்ன கேள்வி எழுது அப்படின்னு சொன்னா, எப்படி இதெல்லாம் வந்து பாசிபிள், எப்படி இதை கண்டுக்காம தேர்தல் ஆணையம் இருக்கு அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. நூறு பேருடைய வாக்காளர் அடையாள அட்டையில ஒரே ஒரு ஆளுடைய புகைப்படம் இருக்கிறது, எப்படி ஒத்துக்க முடியும்? பிரேசில் மாடல் அழகியினுடைய புகைப்படத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்றத எப்படி ஒத்துக்க முடியும்? இதெல்லாம் வந்து ஒரு பெரிய சதிதான் அப்படின்றது தானே புரிஞ்சுக்க முடியுது.
சார் ஆமா சார், இந்த தேர்தல்னாலே நிறைய சதி நடக்குது நீங்க சொல்ற மாதிரிதான்.
ம்
ஏன்னா இந்த குறிப்பிட்ட இந்த ஹரியானா தேர்தல் பாத்தீங்கன்னா அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சிருச்சு தேர்தல்.
ம்
இதுக்கு அந்த வரைவு வாக்காளர் அட்டை எப்ப கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கொடுத்திருக்காங்க.
ம்
அதோட ஃபைனல் லிஸ்ட் வந்து இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அதுல சில திருத்தங்கள்லாம் செஞ்சு ரொம்ப கரெக்டான ஃபைனல் லிஸ்ட் வந்து பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கொடுக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு வாக்காளர் முகவர்கள், அதாவது வாக்குச்சாவடி முகவ முகவர்கள் இருக்காங்க. பத்தாயிரத்தி நூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட வாக்கு எண்ணிக்கை முகவர்களும் இருந்திருக்காங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்சு கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வாக்குகள் மட்டும், அதாவது வழக்குகள் பதியப்பட்டிருக்கு தேர்தல் ஆணையத்துல வந்து இந்த வாக்கு எண்ணிக்கையில குளறுபடி அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் விட்டுட்டு ஒரு வருஷம் ரெண்டு மாசம் கழிச்சு தூங்கி எழுந்து மெதுவா அடுத்த தேர்தல் வரும்போது பீகார் தேர்தல் இன்னைக்கு முதல் கட்டம் நடந்திருக்கு, இந்த நேரத்துல வந்து ஹரியானா தேர்தல்ல பிரச்சனை அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் ஒரு பெரிய மனசு வேணும், நிறைய யோஜனை வேணும், நிறைய ஹோம்ஒர்க் வேணும். அந்த ஹோம்ஒர்க்கை ரொம்ப கரெக்டா செஞ்சிருக்காரு ராகுல் காந்தி அப்படிங்கறத தான் நான் இங்க பாக்குறேன். போற போக்குல யார் வேணா எந்த மாதிரியான புரளியை வேணா வைத்து விட்டு போகலாம். குறிப்பாக இந்தியா வந்து மிகப்பெரிய நாடு, ஜனநாயக நாடு. நம்ம வந்து தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒரு என்ன சொல்றது, எந்த கட்சியை சாராத அமைப்பு, தனிப்பட்ட அமைப்பு, அது இயங்குது அப்படின்னா குற்றங்கள் அங்க இங்க இவ்வளவு பெரிய நாட்டுல நடக்கிறது சகஜம். ஆனா அதை வந்து முறையா நம்ம வச்சிருக்கோமா, அதற்கான ஆதாரங்கள் தரோமா அப்படிங்கறத நம்ம இங்க முழு முதற்கண் முதற் பார்வையா வைக்க விரும்புறேன்.
இப்ப அவர் காமிச்சதெல்லாம் ஆதாரம் இல்லையா?
இரவு இரண்டு இருநூ இருநூற்று இருபத்தி ஒரு முறை ஒருத்தர் வாக்கு கொடுத்திருக்காங்கன்னு சொல்றாரு.
ம்
என்ன இருநூற்றி இருபத்தி ஒரு முறை? முன்னாடி எல்லாம் பீகார்ல ஆறு கட்டம் நடந்துச்சு, நாலு கட்டம் நடந்துச்சு, இன்னைக்குதான் ரெண்டு கட்டம் நடக்குது தேர்தல். எண்பது முறையா அவங்க வாக்கு கொடுத்திருப்பாங்க.
ம்
ஒரு பொண்ணு ஒரு வாட்டி ஓட்டு போட்டுட்டு வராங்க, திரும்பி வந்து லைன்ல நிக்கிறாங்க, அடுத்த ஓட்டு போடுறதுக்கு அரை மணி நேரம் ஆகும்னா நாலு கட்டமா நடந்துனே வச்சுப்போம்.
ம்
எண்பது முறையா ஒரு நாளைக்கு அந்த பொண்ணால ஓட்டு போட முடியும்.
சரி,
என்ன சார் இது? சொல்லணும்னாலும் அதுக்கு ஒரு நியாயம் வேணாமா? ஏதாவது சொல்லலாம். பெரிய பூசணியாயை கொண்டு போய் சாப்பாடுல மறைச்சா மறைக்க முடியுமா? ஏதோ நீங்க எலுமிச்சம்பழம் சைஸ்ல சொன்னா அதை நீங்க கண்டும் காணாமையோ இல்ல ஆறாயிரம் போச்சு எட்டாயிரம் போச்சுன்னா எடுத்துக்கலாம். ஒரு லட்சம் வாக்காளர்கள் போனாங்க, இருநூற்றி இருபத்தி ஒரு முறை பண்ணாங்க அப்படின்னா இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு மாஸ்டர் மைண்ட்
இல்ல இல்ல ஒரே நபர் இல்ல இல்ல ஒரே நபர், அதாவது புகைப்படங்கள் வந்து ஒரே நபரனுடைய புகைப்படங்கள் வந்து இத்தனை இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு, அதுக்கு என்ன குற்றம், அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
சார்? இன்னைக்கு இந்த நீங்க சொன்னீங்க இல்லையா, பிரேசில் மாடல் அழகி அவங்களோட புகைப்படம் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு, அவங்களுக்கு இன்னைக்கு இன்ஸ்டா ஃபாலோயர்ஸ் எக்கச்சக்கமா உயர்ந்திருக்காங்க.
ஆ
அதுதான் இதுல நீங்க பாக்கணும்.
இல்ல.